Hello viewers, Mahanadi next week new promo. அந்த இடத்துல யமுனா வந்து மேலும் மேலும் படித்து நம்ம அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. என்னதான் நிவின் சொன்னாலுமே அவங்க காதில் போட்டுக்கிறதுல அவங்க பாட்டுக்கு அவங்க படிக்கிறாங்க. இது மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. நிவின் வந்து ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ராகினி வந்து நிவின் கிட்ட இடத்துக்கு போயிட்டு, நிவின் நீ என்ன கல்யாணம் பண்ணியிருந்தா கூட ஓரளவுக்கு சந்தோஷமா இருப்ப. ஆனால் நீ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நினச்சி யமுனா உனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டான்னு நினைக்கும் போது அது உனக்கு கஷ்டமாக தான் இருக்குது நிவின். அதெல்லாம் யோசிச்சாலே எனக்கும் கஷ்டமாக இருக்குது. எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அப்போ உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒன்றுக்கு ரெண்டு சொல்லி தராங்க. ஏ என்ன தேவையில்லாத பேசிட்டு இருக்காது, ஒழுங்கா இங்கிருந்து போ. நிவின் என்ன நிவின் சொன்னா உனக்கு கோவம் வேற வருதான்றாங்க. நீ எதுவும் என்கிட்ட சொல்லாத சரியா, எதுவாக இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போய் என்கிட்ட ஓவரா பேச்சுவார்த்தை வச்சுக்காதா அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து ராகினி இருந்துட்டு, நிவின் இங்க பாரு, சீக்கிரமா நீ அவன் வெறுக்க தான் போற, இங்க பாரு காவேரி விஜய் உன்னை என்னெல்லாம் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கன்ட்டு இன்னும் நிவினுடைய கோவத்தை அதிகப்படுத்துறாங்க. அவங்க இப்படி இப்படி அப்படின்றத சொல்லி ஒவ்வொரு விஷயங்களா சொல்லி கோவப்படுத்திட்டு போயிடுவாங்க. டே நிவின், இனி அவங்க ரெண்டு பேரும் நீயே பாரு என்ன ஆக போற, நீ வில்லனா மாற போறடா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சிரிச்சுட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இனி வரக்கூடிய ப்ரமோல விஜய் காவேரியை நிவின் என்னெல்லாம் செய்ய போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.